அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். ஹெர்போக்யூர் நிறுவனத்திலிருந்து மருத்துவர் ஒரு அன்பான வேண்டுகோள். தாம் வாங்கி பயன்பெறாத மருந்தை பற்றி நம்ம சொல்லலை. தான் வாங்கி பயன்பெற்ற உங்களுக்கு நல்ல பலன் அளித்த நம்மளுடைய மருந்துகளை மற்றவங்களுக்கு உங்களுக்கு சொல்கிறதுக்கு கூச்சமாக இருந்தால், இந்த மருந்தால் தான் நான் நல்லா இருக்கிறேன், இந்த மருந்தை நீங்கள் வேணுமானா சாப்பிட்டு பாருங்கள், இந்த இடத்துலேருந்து நான் வாங்கியிருக்கிறேன், இவ்வளோ ரூபாய் ஆச்சுது, நீங்கள் அக்கௌண்ட்டில் காசு போட்டு வாங்கிக்கலாம், வீட்டில் இருந்தபடியே மருந்து வந்துடும், பத்திய பக்கவில் இல்லாத மருந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒருத்தருடைய குறைபாடை நீக்கிறதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்தால் அது மிகுந்த ஒரு இறைவனுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து தன்னுடைய நோய்களுக்கு மருந்து எங்கே கிடைக்கும்னு தெரியாமையே அலைந்து தவறுதலான ஒரு இடத்துல போய் மருந்து வாங்கி பயன் பெற முடியாமலும் அந்த நோயை தீர்க்க முடியாமலும் பண விரயத்தோட மன கஷ்டத்தோடு வாழ்வாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்த மாதிரி இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து அவரோட சொல்வது மூலம் தன்னுடைய குறைபாடும் அவர் தெரிஞ்சிருப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் செய்யாண்டாம். நம்ம உங்களுக்கு அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற விஷயத்த முடிஞ்சால் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு இதே மாதிரி ஒரு தகவல் கிடச்சிது, நீங்கள் வேணுமானா ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு வேணுமானா சொல்லுங்கள். அதுலேயும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா தேவையில்லாத எத்தனையோ விஷயங்களை தினந்தோறும் நீங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்க, அதை நிறைய பேர் பார்க்குறாங்க. உங்களுடைய சர்க்கிள் உள்ளவங்க, உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உள்ளவங்க அந்த ஸ்டேட்டஸை பார்ப்பாங்க. அவங்க பார்க்குறதுக்காவது நம்ம வைக்கிற விஷயம் ஸ்டேட்டஸில் நம்ம வைக்கிறத நீங்கள் அப்படியே பகிர்ந்து ஸ்டேட்டஸில் வைங்க, நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறத வைங்க, அவங்களுக்கு அது பெரும் உதவியாக இருக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து பல பேர் வந்து நல்ல மருந்தை நல்ல இடங்களில் வாங்கி அந்த நோயை தீர்க்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோமே தவிர இதில் வேறு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. எங்களுக்கு கடவுள் தந்த விஷயங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்கு தேவையான பேஷன்ஸுகள், நோய்வாய்ப்பட்டவங்க பல பாரம்பரியமாக பல வருடமாக நாங்கள் செய்யிட்டுருக்கனால நம்மகிட்ட வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த வகையில் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும் இந்த நிறுவனத்துக்கோ இல்லை பிற நோயாளிகள் உங்களுடைய நண்பர்களுடைய குறைபாடுகளை தீர்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸில் வைங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறது அதான். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எத்தனையோ குழுக்களை நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்குறோம். இதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதுபோல் உங்களுக்கு வந்து ஒரு விதமான குறைபாடுக்கான மருந்துகள் தொடர்ச்சியாக வாங்க முடியாமல் இல்லையோ, உங்களுடைய குடும்பத்தில் மற்றவங்களுடைய உபாதைகளை தீர்க்க முடியாத அளவுக்கு நிதி நிலைமை இல்லாமல் இருக்குது, அதுக்கான வசதிகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு இந்த மருந்தை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது மூலம் மற்றவங்க மருந்து வாங்கினா கண்டிப்பாக இந்த நிறுவனம் உங்களுடைய குறைபாடை தீர்க்கிறதுக்கும் தானே முன் வந்து தீர்க்கும். அதற்கான அமௌண்ட்டுகளை உங்களுக்கு கன்சிடர் பண்ணி கொடுக்கும், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கும். ஏன்னா பிற நோயாளிக்கு நீங்கள் வந்து எங்களுடைய நிறுவனத்தை தெரியப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி சில விஷயங்கள் உங்களுக்கு பண்ணக்கூடும். அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். நிறைய பேர் பணம் இல்லாதனால தான் மருந்து வாங்கலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு தடை இல்லை. நீங்கள் பணம் தான் உங்களால் புரட்ட முடியல, கண்டிப்பாக நிறைய குறைபாடு உள்ள ஆள்கள் உங்களுக்கு தெரியும். அவங்கள நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம், இந்த நிறுவனத்தை தொடர்பு கொள்ள வைக்கலாம், அவங்கள வாங்க வைக்கலாம். உங்கள் மூலியம் வாங்கியிருக்கங்கிற தெரியப்படுத்த சொல்லுங்கள். கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கும் பலன் இருக்குது, வாங்குறவங்களுக்கும் பலன் இருக்குது, நிறுவனத்திற்கு அதனால் வந்து பல நோய்களை பல பேருக்கு தீர்க்க முடியுதுங்கிற ஒரு சந்தோஷம் எங்களுக்கும் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சொன்ன விஷயத்தை ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்கள், யூடியூப்பில் பார்க்குறத ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். உங்களுடைய ஸ்டேட்டஸை நான் இனி பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய நிறுவனத்தில் உள்ள மருத்துவ குறிப்புகள் அதில் இருக்கணும், அதை நான் பார்க்கணும். அதை நீங்கள் பயன்படுத்தி கண்டிப்பாக மற்றவங்களுக்கு பயன்பட செய்யுங்க. நன்றி.